Welcome back. இப்போ அடுத்த செக்மெண்ட்ல ஜெஃப் என்ன கேட்க போறாங்கிறத பார்ப்போம். Over to you.
So ஜென்ரலாக புல் மார்க்கெட்ஸில் வந்து ஃபண்டமெண்டலி புவர் கம்பெனிஸ் கூட வந்து 2x 3x எல்லாம் போகுது. அந்த மாதிரி டைமில் எப்படி நம்ம ரேஷனலாக நம்மளை பாதுகாத்துக்கிறது?
எல்லா மார்க்கெட்லேயும் என்னால் பெஸ்ட் ஸ்டாக்கை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு எல்லா முதலீட்டாளருக்கும் ஒரு ஈகோ இருக்கும். அது சின்ன முதலீட்டாளராக இருந்தாலும் சரி, பெரிய ஜுன்ஜுன்வாலாவாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே எனக்கு ஸ்டாக் பிக்கிங் தெரியும், என்னால் கண்டுபிடிக்க முடியுன்ற அந்த ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். இந்த தன்னம்பிக்கை ஈகோவாக மாறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். மைண்டில் அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கலாம். அந்த கான்ஃபிடன்ஸை வச்சு தேடுங்க. எப்போ ஒரு ஐடியா உண்மையிலேயே அப்பீல் ஆகுதோ, அது வந்து ரொம்ப தரம் வாய்ந்தா இருக்கோ, அப்போ நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, எனக்கு இந்த தரம் புரிகிறது, சந்தைக்கு இந்த தரம் ஏன் புரியவில்லை அப்படின்னு பார்க்கணும் அந்த இடத்துல. ஏன்னா ஏதாவது விடுபட்டிருக்கா, விட்டு போயிருக்கா, நீங்கள் ஏதோ மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்ற அந்த கேள்வியை நீங்கள் உங்களையே கேட்டுக்கணும். வேற யாரும் கேட்க மாட்டாங்க. அந்த கேள்வியை நீங்கள் கேட்டு அதுக்கு நியாயமான விடை கிடைத்தால் அதுக்கு அடுத்தது நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். இப்படி ஒரு செக்லிஸ்ட் அண்ட் ஃபில்டர் இருந்தாக்கா புல் மார்க்கெட்டில் கண்ணை மூடிக்கிட்டு அவசரப்பட்டு எதையும் வாங்க மாட்டீங்க. எப்பவுமே மதிப்பீடுகள் அதிகமாக இருக்கும்போது நாம கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கணும். இது எப்படின்னா, ஒரு பெரிய நகரத்துலேருந்து இன்னொரு பெரிய நகரத்துக்கு நீங்கள் வாகனத்தை ஓட்டிட்டு போறீங்க. ஹைவேல காலியாக இருக்கும், வேகமாக போறீங்க. ஆனால் நீங்கள் போக வேண்டிய நகரத்தை நெருங்கும் போது டிராஃபிக் அதிகமாயிடும். அப்போ நீங்களாவே கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும், விபத்து நடந்துடும் இல்லையா? நீங்கள் அதே 100ல் ஓட்டிக்கிட்டு போனீங்கன்னா சிட்டிக்குள்ளே யாரோ ஒருத்தர் குறுக்க வருவாங்க.
இடிச்சிருவோம்.
They are not ready for your driving. இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதே மாதிரி மதிப்பீடு அதிகமாக இருக்கும்போது நம்மளை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிக்கணும். ஸ்லோ டவுன் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் காஷியஸாக ஓட்டணும். நிறைய ஐடியா வந்தாலும் காஷனோடய அதை எதிர்கொள்ளணும். அப்படி காஷியஸாக எதிர்கொள்ளும் போது நாம் வந்து நிறைய ஐடியாஸை ஸ்மூத்தாக கடந்து போயிடுவோம். ஓகே, எந்த இடத்துல நிறுத்தணுங்கிறது நமக்கு தெரியும். நிறுத்த வேண்டிய இடத்துல நம்ம நிறுத்துறதுக்கும் ரெடியாக இருப்போம். ஏன்னா நம்ம நிறைய டைம் நமக்கே கொடுத்துக்கிட்டு இருப்போம், நல்ல மென்டலி ப்ரிப்பேர்டாக இருப்போம். நம்மளுடைய முதலீட்டு பயணம் வந்து சீராக போயிட்டு இருக்கோம். நமக்கு எந்த பதட்டமும் இருக்காது, வேகமாக போகணுன்ற அவசரம் இருக்காது, நிதானம் நிறைய இருக்கும். ஹை வேல்யூவேஷன் இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் நம்முடைய நிதானம் அதிகமாக இருக்க வேண்டும். நிதானமாக நம்ம தொடர்ந்து பயணிக்க வேண்டும், நிதானமாக தேட வேண்டும், நிதானமாக கம்பெனிஸை ஸ்டடி பண்ணணும், நிதானமாக முடிவுகளை எடுக்க வேண்டும். எல்லாத்துலேயுமே நிதானம் வரணும். ஸோ அந்த நிதானம் தான் வந்து ஹை வேல்யூவேஷன் நம்மளை காப்பாற்றும். மாறாக நம்ம ஈகோ நம்மளை கைடு பண்ணிச்சுன்னா நம்ம நிதானத்தை இழந்துருவோம்.
இது சின்ன முதலீட்டாளர்லேருந்து ரொம்ப பெரிய இன்வெஸ்டர் வரைக்கும் நடக்கக்கூடிய விஷயம். நமக்கு அது நடக்காமல் பார்த்துக்கணும். சொல்கிறது ஈஸி, ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஃபாலோ பண்ணணும். ஸோ இப்போ அப்படியே வந்து நம்ம கன்விக்ஷன்லாம் எடுத்து மார்க்கெட்டுக்கு கான்ட்ரரியாக ஏதாவது பொசிஷன் பில்ட் பண்ணணும் அப்படின்னாலும் அந்த கன்விக்ஷன் சில நேரம் எப்படி மாறிடுதுன்னா, சரி ஏன் அப்போ நம்ம பார்த்ததே வேற யாரும் பார்க்கலையா, இல்லைன்னா நம்ம எதுவும் மார்க்கெட்
அதுதான் am I missing something, அதான் நான் உனக்கு சொன்னேன்.
கேட்குறோம்.
அது கேட்டும் சில நேரங்களில் வரும்.
ம்.
உதாரணத்துக்கு பில்டிங் மெட்டீரியல்ஸ் வந்து 2010 சீப்பாக இருந்தது.
ஓகே.
எஃப்எம்சிஜி 2009-10 நான் என் லைஃப்பில் பார்க்காத வேல்யூவேஷன் இருந்தது. ஃபார்மா 2009-10 நான் லைஃப்பில் பார்க்காத வேல்யூவேஷன் இருந்தது. 2020 இன்ஜினியரிங் கம்பெனிஸ் நான் என் லைஃப்பில் பார்க்காத வேல்யூவேஷன் இருந்தது. இன்னைக்கு 3 வருஷத்தில் இன்ஜினியரிங் கம்பெனி வேல்யூவேஷனே தலைகீழாக மாறி போச்சு. இப்போ இன்னைக்கு கமாடிட்டி வேல்யூவேஷன் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு ஒரு டைரக்ஷனில். நாம எதாவது மிஸ் பண்ணுறோமான்ற அந்த தாட் வரத்தான் செய்யும். அதை எப்படி கடந்து போக வேண்டும் என்றால், ஃபஸ்ட்டு அவசரப்படக்கூடாது கடக்கிறதுக்கு.
ம்.
ரெண்டாவது கேர்ஃபுல்லாக கடக்கணும். மூணாவது நிறைய டைம் கொடுக்கணும் அதை கடக்கிறதுக்கு. இப்போ ஒரு ஐடியா தோணுது, இந்த கம்பெனி சீப்பாக இருக்குது, இந்த வேல்யூவேஷன் சீப்பாக இருக்குது, நான் வந்து 10 பேர்கிட்ட போய் சொல்லுவேன். 10 பேரும் ஒன்று என் மேலே உள்ள மரியாதையில் எதுவும் சொல்லாமல் சரி அப்படின்னுவாங்க.
ஆமாம்.
இல்லை நம்மளை ப்ளீஸ் பண்ணுறதுக்கு பிரமாதம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. இல்லை நம்ம முகத்திலேயே அந்த குறைகள் எல்லாம் சொல்லுவாங்க. மூணாவது வகை ரொம்ப நல்ல ஆட்கள், நமக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். ஏன்னா நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. பட் சப்போஸ் இந்த முதல் ரெண்டாவது வகை இருந்தனாக்கா நம்ம அவசரப்பட்டால் நமக்கு தெரியக்கூட தெரியாது. மூணாவது வகையான ஆட்களை தேடி போகணும். இந்த மாதிரி மார்க்கெட்டில் யார் வந்து நெகட்டிவ் பார்த்து எடுத்து சொல்லுவானோ அவனை பார்க்கணும். எதுவும் சொல்லாமல் கேட்டுக்கணும் அவங்க ஒப்பீனியன்லாம். அந்த நெகட்டிவ்ல ஆரம்பித்து மறுபடியும் அந்த பயணத்தை ஒரு பாசிட்டிவ் நோக்கி வரணும். அதுக்கு அந்த நெகட்டிவை கடக்கிறதுக்கு ஜெனுவினாக முயற்சி பண்ணணும். இவன் யார் சொல்றது, இவனுக்கு என்ன அனுபவம் இருக்கு, இவன் சின்ன பையன் தானே, இவன் ஒரு சின்ன இன்வெஸ்டர் தானே, நான் வந்து இவ்வளோ போர்ட்ஃபோலியோ வச்சிருக்கேன், இதெல்லாம் உதவாது. இல்லை எனக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அதெல்லாம் உதவாது. நீ வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்ல போயிட்டு மறுபடியும் அதை வந்து கையாளணும். அப்போதான் நீ வந்து அந்த பாயிண்ட்லேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப் அந்த நெகட்டிவ் எல்லாம் ஒன்று ஒன்றா கடந்து வருவ. நிறைய டைம் கொடுக்கணும். மேலும் நடுவில் நெகட்டிவ்ஸ் வந்தால் அதையும் அந்த லிஸ்ட்டில் சேர்த்து அதை வந்து எதிர்கொள்ளணும். இப்படி நீங்களே உங்களுடைய ஐடியாவுக்கு எதிர்வினை ஆற்ற இன்னொருவரை ஒரு கருவியாக யூஸ் பண்ணணும்.
பயன்படுத்திக்கணும்.
பண்ணி அந்த எதிர்ப்பு எல்லாத்தையும் கடந்து மறுபடியும் உங்களுக்கு கன்விக்ஷன் நிலைச்சு நின்றுதுன்னா அது நல்ல டிசிஷன்.
ஸோ இப்போ ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரியில் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு நிறைய சேஞ்சஸ் நடந்துகிட்டு இருக்கு சார். இதை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கணுமா, இல்லைனா வாரன் பஃபட் இதே மாதிரி சொல்லியிருப்பார்ல, ஜென்ரலாக வந்து இந்த சேஞ்சஸ் நடக்குது ஒரு இண்டஸ்ட்ரியில் அப்படின்னா வால் ஸ்ட்ரீட் வந்து அது பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கும், பட் எங்களுக்கு வந்து அது பயத்தை தான் கொடுக்கும், அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத நம்மளால கணிக்க முடியாது. ஸோ வந்து நாங்கள் எது லாங் டேர்மில் எது சேஞ்ச் ஆகாதோ அதில் தான் பெட் பண்ண நாங்கள் ட்ரை பண்ணுவோம் அப்படின்றோம். ஸோ அவர் சொன்ன மாதிரி இதை வந்து நம்ம அப்படி பொறுத்திருந்து தள்ளி நின்று பார்க்கலாமா, இல்லைனா இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணி நம்ம இது ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கலாமா?
இப்போ ஈவியை பொறுத்த மட்டும் சில பேசிக் ஃபேக்ட்ஸு பார்ப்போம். காரில் எடுத்துக்கங்க. ஒரு ஒரு கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனி இந்தியாவில் ஒரு ஒரு பார்வையை எடுத்திருக்காங்க. மாருதி என்ன சொல்கிறாங்கனாக்கா, நான் நேராக ஈவிக்கு போகலை, நான் வந்து ஹைப்ரிட்டுக்கு முதல்ல போகிறேன். That is பெட்ரோல்லையும் ஓடும், பேட்டரிலையும் ஓடும். ஓகே, இதன் மூலமாக நான் வந்து ஒரு எலக்ட்ரிக் எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அது மார்க்கெட் அதை ஏற்றுக்கிச்சுன்னா அடுத்த கட்டத்துக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. மாறாக டாட்டா ஸ்ட்ரைட்டாக ஈவி எக்ஸ்பீரியன்ஸை கொண்டு வந்துட்டாங்க, மஹிந்திராவும் கொண்டு வராங்க. இப்போ கஸ்டமர்ஸ் எதை விரும்ப போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஓகே, ஈவி இந்தியாவில் நிலைக்குமா அப்படின்ற ஒரு ஃபண்டமெண்டல் கொஸ்டின் கேட்டிங்கன்னா நிச்சயமாக நிலைக்கும்னு தான் நினைக்கிறேன் நான். ஆனால் எவ்வளவு சீக்கிரம் எப்படிப்பட்ட வளர்ச்சியை காணும் அப்படின்னு பார்த்தாக்கா அதற்கான ஒரு விளக்கம் இன்னைக்கு தெளிவாக சொல்ல முடியாது. ஸோ இந்த வளர்ச்சி எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த வளர்ச்சி ஒரு மிதமான வளர்ச்சியாக இருந்ததுனாக்கா அப்போது எக்ஸிஸ்டிங் ஆட்டோ இண்டஸ்ட்ரிக்கு நம்ம த்ரெட் இருக்கும் என்று நினைத்த அந்த அச்சம் மிகைப்படுத்தப்பட்டதாக அமையலாம். ஸோ நம்ம fears may be overstated. Whether your fears are overstated or not அதை தெரியறதுக்கே சில ஆண்டுகள் ஆகும். டூ வீலருக்கு வருவோம். டூ வீலரை பொறுத்த மட்டும் எல்லா பெரிய டூ வீலர் கம்பெனிக்கும் இவி பார்ட்னர்ஷிப் இருக்குது. பஜாஜுக்கு இருக்குது, ஹீரோவுக்கு இருக்குது, ரைட்? ஹோண்டாக்கெல்லாம் ஃபாரின் கொலாபரேஷன் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் ஒரு இவி ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ராயல் என்ஃபீல்டுக்கு தான் என்ன இருக்குன்னு தெரியல, பார்க்கணும். பட் பஜாஜ், ஹீரோ ரெண்டு பேருக்கும் இருக்குது, டிவிஎஸுக்கும் இருக்குது. ஸோ இந்த மூணு கம்பெனிக்கும் இருக்குது. ஸோ அவங்கள பொறுத்த மட்டும் எது விற்குதோ அந்த தொழில்நுட்பத்தை அவங்க வச்சுருக்காங்க. அதுவும் எப்படி வச்சுருக்காங்கன்னா, இந்த மூணு கம்பெனியுமே ஏர்லி ஸ்டேஜில் ஈவியில் இருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்களை இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமாக அந்த கம்பெனியை வளர்த்து தங்களுடைய காஸ்ட் ஆஃப் என்ட்ரிங் ஈவியை கம்மியாக வச்சுருக்காங்க. மூணுமே வச்சுருக்காங்க. ஓகே, ஏத்தர் என்ற ஸ்கூட்டர் வந்து ஹீரோவுக்கு ஹை ஸ்டேக் உள்ள கம்பெனி, 38% வச்சுருக்காங்க. அல்ட்ரா வயலேட் என்ற கம்பெனியில் டிவிஎஸ் இருக்காங்க. யோலோங்கிற கம்பெனியில் பஜாஜ் இருக்காங்க. ப்ளஸ் பஜாஜுக்கு அவங்களுடைய குளோபல் கொலாபரேஷன் இருக்கு. ஸோ பஜாஜ் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க குளோபலி.
ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது டெக்னாலஜி எல்லா டூ வீலர் கம்பெனிக்கும் இருக்குது. அதனால டூ வீலர் இண்டஸ்ட்ரியில் எது விற்றாலும் அவங்களுக்கு அந்த டெக்னாலஜி இருக்குது. ஸோ அவங்கனால வந்து வளர்ச்சி திரும்பி வந்துச்சுனாக்கா, இன்றைக்கி டூ வீலர் க்ரோத் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மறுபடியும் பொருளாதார வளர்ச்சி டூ வீலர் கன்சம்ஷனை அதிகரித்து பர்ச்சேஸ் அதிகரித்தா எங்கே அதிகரிக்கிறதோ அந்த இடத்துல பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அதற்கான ஒரு ப்ரிப்பரேஷன் அவங்களுக்கு இருக்குது. காரை பொறுத்த வரைக்கும் ஸ்லோ எவல்யூஷன் தான். பஸ்ஸு ட்ரக்கெல்லாம் இன்னும் நிறைய டைம் ஆகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் எங்கே ரொம்ப ஃபாஸ்ட்டான இவி அடாப்ஷன் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னாக்கா, ஸ்மால் Business வெஹிக்கிள்ஸ், இந்த ஏஸ் மாதிரி வண்டி இருக்கு இல்லையா, டாடா ஏஸ் மாதிரி வாங்கலாம், அது அதுக்கும் கீழே.
ம் ஆமாம்.
இன்றைக்கி நகர்ப்புற வேஸ்ட் கலெக்ட் பண்ணக்கூடிய வாகனங்கள் பார்க்குறீங்க, சின்ன சின்ன கம்பெனி வண்டிகள், அந்த மாதிரி வண்டிகள் வந்து Economy யில் நிறையவே புழங்கும்னு நினைக்கிறேன்.
ம்
ஒரு கிராமத்தில் கூட அந்த ஈவியை யூஸ் பண்ண முடியும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ ஈவி என்பது ஒரு transportation vehicle for rural goods, for small business. So அந்த ஏரியாவில் வந்து எக்ஸ்ப்ளோசிவ் க்ரோத் வரும். ஸோ அங்கே யார் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். மற்ற ஏரியாலாம் வந்து நிறைய டைம் ஆகும்னு நினைக்கிறேன். இந்தியன் ஆட்டோ இண்டஸ்ட்ரி இதை கடந்து போகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த டிரான்சிஷனில் அப்படியே படுத்து போயிடுன்ற மாதிரி எனக்கு எந்த விதமான ஒரு எண்ணமும் தோணவில்லை.
இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு இன்வெஸ்டராக நம்ம எல்லா கம்பெனிஸோட, நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸோட ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்டை பார்க்குறோம். அதில் ஏதாவது மிஸ்ரெப்ரசன்டேஷன் இருக்கா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ரேஷியோஸு இல்லைனா இதை செக் பண்ணலாம், ரெவன்யூஸ் வந்து இன்ஃப்ளேட்டடாக இருக்கா, அந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி செக் பண்ணலாம்?
ஃபைனான்ஷியல் மிஸ்ரெப்ரசன்டேஷன் இருந்தாக அதை வந்து வெளியில் சொல்லக்கூடிய நிறுவனங்கள் ரொம்ப கம்மி. உதாரணத்துக்கு இப்போது ஒரு அக்விசிஷன் ஒரு கம்பெனியை பற்றி சொன்னால் கூட அதை வந்து சரி பார்க்கறது கூட இன்றைக்கி வந்து யாரும் இல்லை ஆக்சுவலாக. ஸோ இந்த தவறுகள் நடக்குதா இல்லையாங்கிறத ஒவ்வொரு இன்வெஸ்டரும் தான் எவாலுவேட் பண்ண முடியும். வெளியிலிருந்து யாரும் அவங்களுக்கு ஈஸியாக சொல்ல முடியாது. ஒரு கம்பெனியினுடைய பேலன்ஸ் ஷீட்டில் எதை பார்க்கணும் அப்படின்னு நமக்கு தெரியணும். ஓகே, இப்போ உதாரணத்துக்கு ஜவுளி விற்கக்கூடிய ஒரு கம்பெனி ஜவுளி வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்க பணத்தை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரொட்டேட் பண்ணுறாங்கன்றதை பார்த்தாலே அந்த வியாபாரத்தினுடைய குவாலிட்டி உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு வருஷத்துக்கு 2 வாட்டி ரொட்டேட் பண்ணா ஹை சேல் காமிக்கிறாங்க. ஆனால் ரொட்டேஷன் இல்லைன்னா அந்த சேல் பணமாக மாறினா அந்த சேலினுடைய உண்மைத்தன்மையை நீங்கள் கேள்வி கேட்கலாம்.
இப்போ நீங்கள் சொல்கிறது working capital cycle.
Correct.
Okay. ம்
இப்போ ஒரு நல்ல பிராண்ட் இருக்குன்னு வச்சுங்க, அந்த பிராண்ட் ஸ்டாக்கை கொண்டு போய் வச்ச உடனே ஒரு மாசத்துல வித்துடணும்.
ம்
6 மாசத்துக்கு விற்கலன்னா ஓகே, சேல்னு போட்டு அவங்க டீலருக்கு கொண்டு போய் வச்சிடுறாங்க, கம்பெனியோட சேல் வந்துடுது. ஆனால் சன்ட்ரி டேட்டாஸ்ல உட்காந்துட்டு இருக்கும். அப்போ அந்த சேலினுடைய குவாலிட்டியை நீங்கள் கேள்வி கேட்கணும். ஓகே, அதே போல தான் ப்ரொடக்ஷன் ஸ்டாக் எல்லாமே.
செலவுகள் சரியா தவறா, இதை பார்க்கறதுக்கு என்ன வழி? அதே மாதிரி இன்னொரு கம்பெனியோட கம்பேர் பண்ணுங்க. எப்போவுமே எந்த கம்பெனியும் நீங்கள் எவாலுவேட் பண்ணணும்னா இந்த கம்பெனியை மாதிரி இன்னொரு கம்பெனியை நீங்கள் அடையாளப்படுத்தி விட்டு அதையும் இதையும் கம்பேர் பண்ணணும். ஓகே, ஒரு கம்பெனி அதை விட பெட்டர் மேனேஜ்மெண்ட் இருக்கக்கூடிய கம்பெனியோட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் ஒருவேளை நீங்கள் பார்க்குற கம்பெனி பெட்டர் கம்பெனியோட பெட்டராக கூட அமையலாம். அப்போ அது முதலீட்டுக்கு சரியானதாக அமைந்து விடுகிறது. வேறஸ் ஒரு கம்பெனி தன்னை விட சின்ன கம்பெனியோட மோசமாக இருக்குனாக்கா அப்போ அது முதலீட்டுக்கு லாயக்கு இல்லாத கம்பெனி ஆயிடுது. ஸோ இந்த கம்பேரிசன் வந்து உங்களுக்கு நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸை கொடுக்கும். அதே போல் ஒரு பேலன்ஸ் ஷீட்டை படிக்கும்போது நீங்கள் ஒரு செக்லிஸ்ட் மாதிரி வச்சுக்கிட்டு அதில் நிறைய பிரின்சிபிள்ஸை நீங்கள் வந்து வேலிடேட் பண்ணணும், அது சரி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது எந்த கம்பெனி எல்லாத்துக்கும் சரியாக வருதோ அந்த கம்பெனி வந்து முதலீட்டுக்கு தகுதியானதாக அமைந்துவிடும். ஸோ உங்களுக்குன்னு ஒரு வரைமுறைகளை வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஒரு பேலன்ஸ் ஷீட்டாக வாசிக்கணும். அதே போல் ஒரு பேலன்ஸ் ஷீட்டை இன்னொரு பேலன்ஸ் ஷீட்டோட கம்பேர் பண்ணணும். இது ரெண்டும் நீங்கள் செஞ்சாலே உங்களுக்கு ஒரு அளவுக்கு டீசென்டான ஒரு ஒப்பீனியன் கிடைக்கும்.
இந்தியாவில் வேல்யூ இன்வெஸ்டிங் பாசிபிள் தானா? ஜென்ரலாக வந்து high quality businesses return on கேபிட்டல்லாம் வந்து ஓவர் the long டேர்மில் வந்து 20-25 இருக்கிற பிஸ்னஸஸ்லாம் ஜென்ரலாக ப்ரீமியம் வேல்யூவேஷன்ஸ் கமாண்ட் பண்ணுது. எப்பயுமே அப்படி தான் இருக்குமா? இல்லைனா வந்து நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணால் அதுக்கேற்ற தருணம் வருமா லோவர் வேல்யூவேஷன்ஸ்?
ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி ப்ரீமியம் வேல்யூவேஷனில் இருக்கும். எல்லா காலகட்டத்திலையும் எல்லா இண்டஸ்ட்ரியும் ஹை வேல்யூவேஷனில் இருக்கிறது இல்லை. குவாலிட்டியான கம்பெனிஸ் கூட ஒரு சில காலகட்டங்களில் லோ வேல்யூவேஷனில் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த கோவிட் அட்டாக் வர்றதுக்கு சில வாரங்கள் முன்னாடி வரைக்கும் ஃபார்மா வேல்யூவேஷன் லோயஸ்ட்ல இருந்தது. அங்கேருந்து 2 வருஷத்துல ஹையஸ்ட்டுக்கு போகுது, ரைட்? ஒரு பீரியட்ல ஐடி வேல்யூவேஷன் லாஸ்ட் 5 இயர்ஸ்ல ஒரு பாயிண்ட்ல ஹிஸ்டரியிலே லோயஸ்ட்டுக்கு வருது. 2000க்கு அப்புறம் அதான் லோயஸ்ட் வேல்யூவேஷன். அங்கேருந்து மறுபடியும் போகுது. 2009-10 எஃப்எம்சிஜி வேல்யூவேஷன் குறவா இருந்ததுன்னு நான் சொன்னேன். இப்போ இன்னைக்கு பேங்கிங் வேல்யூவேஷன் ஹிஸ்டாரிக்கை விட குறவா இருக்கு. ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு ப்ளூ சிப் செக்டார் அல்லது கம்பெனியுடைய வேல்யூவேஷன் குறவா இருக்கும். எது எந்த நேரத்தில் குறவா இருக்கோ அந்த நேரத்தில் நீங்க வந்து அதில் கன்விக்ஷனை பில்டு பண்ணாக்கா நீங்க வேல்யூ இன்வெஸ்டிங் பண்ண முடியும். மாறாக எப்போவுமே நான் எல்லாம் மேலே இருக்கச்சே தான் வாங்குவேன்னு சொன்னால் நீங்கள் வந்து வேல்யூ இன்வெஸ்டிங் பண்ணவே மாட்டீங்க. அது உங்கள் கண்ணுக்கே தெரியாது.
ஓகே, ஒரு ஐடியல் போர்ட்ஃபோலியோவில் எத்தனை ஸ்டாக்ஸ் இருக்கலாம்? ஓவர் டைவர்சிஃபையும் பண்ணாமல் ஓவராக கான்சன்ட்ரேட்டடாகவும் இல்லாமல் ஒரு ஐடியலான நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ்லாம் என்ன சொல்லலாம்?
சரி, இது ஒரு பர்சனல் சாய்ஸ். உங்கள் வார்ட்ரோப்பில் எத்தனை ஷர்ட் இருக்கணும்னு நான் கேட்குற மாதிரி. ஓகே, உங்களுக்கு ஒரு 20 இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணலாம். நீங்கள் யங்ஸ்டர், விதவிதமான தேவைகள் உங்களுக்கு இருக்கலாம். எனக்கு 10 இருந்தால் போதும்னு நினைக்கலாம். ஒரு ஒரு இன்வெஸ்டரும் தன்னுடைய போர்ட்ஃபோலியோ எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும்னு அவங்க தான் முடிவு பண்ணணும். ஓகே, வாங்குறத அடிக்கடி மாற்றாமல் இருக்கலாம். அப்போ அந்த போர்ட்ஃபோலியோவில் என்ன மாதிரி ஸ்டாக்ஸ் வச்சுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணணும். அப்போ அந்த ஸ்டாக்ஸை மாற்றலைன்னா உங்களுக்கு அதிக ஸ்டாக்ஸ் தேவைப்படாது.
சிலவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய மாற்றணும், புதுசு புதுசாக வாங்கணும் அப்படின்னு நினச்சாக்கா அவங்க இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் வச்சுப்பாங்க. உங்களுடைய மனநிலை, உங்களுடைய எதிர்பார்ப்புகள், நீங்கள் அதை எப்படி அனுபவிக்கிறீங்க, ஓகே, அதையெல்லாம் பொறுத்து தான் நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் 10லேருந்து 30 வரைக்கும் எங்கே வேணால் இருக்கலாம். அது உங்களுடைய பர்சனாலிட்டியை பொறுத்து, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஐடியாஸை பொறுத்து இருக்கு. ஒரு சில காலகட்டங்களில் நிறைய ஐடியாஸ் வரும், அப்போ நீங்கள் 30 வரைக்கும் போகலாம். ஒரு சில காலகட்டங்களில் சொற்பமான ஐடியாஸ் தான் உங்களுக்கு கன்வின்சிங்காக வரும். வெகு சில நிறுவனங்கள் தான் உங்களுக்கு வாங்கக்கூடியவையாக தெரியும். அப்போ அதில் நீங்கள் 12 10 வச்சுக்கலாம். ஸோ அந்த காலம், உங்களுடைய மனநிலை, உங்களுடைய தேவை, இதெல்லாம் தான் வந்து நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸை டிசைட் பண்ணும்.
ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு இன்வெஸ்டராக நமக்கு வந்து ஹியூமிலிட்டி அப்படின்ற கேரக்டர் எவ்வளோ important?
The most important thing. என்ன ரீசன்னா, எனக்கு உள்ள பிலீஃபு, நான் ரொம்ப நல்லா இந்த ஸ்டாக்கில் பண்ணிட்டேன் அப்படின்னு நம்மளை நாமே கூட கங்க்ராச்சுலேட் பண்ணிக்கூடாது. நீங்களே கூட நீங்கள் ஏதோ நல்லதாக செஞ்சுட்டா நினைக்கக்கூடாது. அது அன்னைக்கு நடந்தது, அவ்வளோதான். Tomorrow is another day. அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கணும். நேற்று நடந்த நல்ல விஷயங்களோ அல்லது கடந்த காலத்தில் நீங்கள் சந்தித்த வெற்றிகளோ நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் பயனற்றவை. இன்னைக்கு ஒரு புதிய சேலஞ்ச், ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு புதிய லேர்னிங், ஒரு புதிய பர்ஃபார்மன்ஸ். அதை நீங்கள் எதிர்கொள்ளும் போது நீங்கள் வந்து தன்மையாக தான் இருக்கணும். நான் செஞ்சுட்டேன், எனக்கு எல்லாம் தெரியுன்ற அந்த ஆட்டிடியூட் வந்து ஒரு பெரிய முதலீட்டாளனா நிச்சயமாக உருவாகாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு அம்பிஷன் இருக்குது, நான் வந்து ஒரு பெரிய இன்வெஸ்டராக ஆகணும் அப்படின்னாக்கா humility is the most important thing. ஏன்னா நேற்று நடந்தது நேற்றைய விஷயம், நாளைக்கு நடக்க போகிறது புதிய விஷயம். அப்போ நீங்கள் நாளைக்கு நடக்க போகிறது எனக்கு தெரியும்னு நினைக்க முடியாது, நமக்கு தெரியாது ஆக்சுவலாக. ஸோ தெரியாத ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம முதலீட்டில் மறுபடியும் வெற்றி அடைய வேண்டும். ஸோ நேற்றுக்கு நம்ம நடந்தது தான் நமக்கு தெரியும், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. அப்போ நாளைய நம்ம எதிர்கொள்ள வேண்டிய விதமே பணிவோடு இருக்க வேண்டும். Jeff, very interesting conversation, unplanned. So நீங்கள் வந்து உங்களுடைய இம்ப்ரெஷன்ஸை சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் என்னோட இம்ப்ரெஷன் சொல்கிறேன். ஸோ that அதுவும் ரெக்கார்ட் ஆகட்டும்.
ஆக்சுவலாக நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு எனக்கு. எனக்கு வந்து லேர்ன் பண்ணணும்னு ஆசை, பட் அதெல்லாம் யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன். ஸோ அதனால தான் சாரை மீட் பண்ணேன் நான். ஆக்சுவலாக சரி பர்சனலாக பர்சனல் ஸ்பேஸில் கேட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு வந்தேன். பட் அது இந்த மாதிரி இன்டர்வியூலேயே உட்காந்து எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும். அப்போ சொன்னார், ஏன் நீ மட்டும் தெரிஞ்சுக்கணும், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம்ல அப்படின்னாரு. அதனால தான் பண்ணோம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஸோ என்னை பொறுத்த மட்டும் இந்த மாதிரி பண்ணணும்னு ஐடியா இருந்தால் கூட பிளான் கிடையாது. ஸோ திடீர்னு யாராவது ஒருத்தர் கேட்டு அவங்க வந்து பேசி அவங்களோட பண்ணணுன்றதான் என்னுடைய ஐடியா. ஸோ இன்றைக்கி காலையில் அவர் வந்து கேட்கும்போது ஃபஸ்ட்டு அவர் எதுக்கு மீட் பண்ண வரான்னு தெரியல. அவர் வந்தார். வந்துட்டு அவர் கேள்வி கேட்க ஆரம்பித்தோடனே அவருடைய ஆர்வம் ஃபஸ்ட்டு அது எனக்கு ஒரு மார்க்கர். ஏன்னா என்னுடைய பிலீஃப் என்னென்னா, இந்தியன் இன்வெஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்தியன் இன்வெஸ்டிங்களுடைய எதிர்காலம் வந்து பெரிய பெரிய நகரங்களில் இல்லைன்றது என்னுடைய firm conviction. The future investors of India are actually outside the சிட்டிஸுங்கிறது என்னுடைய ஃபுல் கன்விக்ஷன். என்ன ரீசன்னா, அந்த இன்ஃபர்மேஷன் கேப் நீ குறைய போகுது, குறையும் போது திறமை எங்கே இருந்தாலும் அது வளர முடியுன்றது என்னுடைய ஒரு கன்விக்ஷன். இது ஒரு கன்விக்ஷனாக இருந்தால் கூட அதை பார்க்கும்போது ஒருத்தர் வந்து கேள்வி கேட்கும்போது ஓகே நம்ம நினைக்கிறது இந்த இடத்துல சரியா இருக்குது அப்படின்ற போது அதை நம்ம வெளியில் கொண்டு வந்தாக்கா இன்னும் 10 பேருக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும், இன்னும் 10 பேர் அதை ஒன்று அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிறது என்னுடைய பிலீஃபு. ஸோ அந்த ஒரு தாட் ப்ராசஸ் தான் இன்னைக்கு இந்த இன்டர்வியூவில் எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏன்னா நம்ம நினைக்கிறது வந்து கரெக்டுன்னு எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டில் தோணுதோ இந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ்லேயும் தோணும்போது அது இன்னும் அதிகமான மகிழ்ச்சியை கொடுக்குது, அது இன்னும் ஒரு நிறைவை கொடுக்குது. அந்த நிறைவை வந்து ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ எடுத்ததனுடைய குறிக்கோள். நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு நீங்கள் கேட்டவை நிகழ்ச்சியில் நம்ம உரையாடல் மூலமாக இணைவோம். இன்னைக்கு வந்த ஜெஃபர்சனுக்கு என்னுடைய நன்றி. நீங்கள் இன்னைக்கு வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் டே கொடுத்ததுனால இந்த ஒரு கான்வர்சேஷன் மற்றவர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக ஏற்படுத்தப்பட்டது. Thank you very much.